வெற்றிக் கழக தலைவர் விஜய் பனையூரில் வெள்ள பாதிப்புகளால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கக்கூடிய காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் செந்தில் ராஜா இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். செந்தில், இப்போ பாதிக்கப்பட்ட மக்களை அலுவலகத்திற்கு வரவழைத்து உதவி பொருட்களை விஜய் வழங்கி கொண்டிருக்கிறார். கூடுதல் தகவல்கள் என்ன?
காயத்ரி, பெஞ்சல் புயல் காரணமாக சென்னையில் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் வரவழைத்து முதற்கட்டமாக நிவாரண பொருட்கள் வழங்குகிறார். அவர்களிடம் சில நிமிடம் பேசிவிட்டு இந்த நிவாரணத்தை வழங்கி வருகிறார் விஜய். இதற்கான நிகழ்ச்சி பனையூர் அலுவலகத்தில் நடைபெற்று வருகிறது. சமீபத்தில் சென்னையில் பெய்த மழையின் காரணமாக டிபி சத்திரம் பகுதியில் ஒரு 300க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். அவர்களை நேரில் வரவழைத்து குடும்பத்திற்கு ஒருவர் என அவர்களை நேரில் வரவழைத்து அவர்களுக்கு நிவாரணத்தை வழங்கி வருகிறார். ஏற்கனவே கடந்த ஆண்டு புயலின் போது தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களுக்கு நேரில் சென்று நிவாரண உதவி வழங்கியிருந்தார். அதற்கு பிறகு தற்போது பெஞ்சல் புயல் காரணமாக முதல் கட்டமாக சென்னையில் பாதிக்கப்பட்ட அந்த மக்களை நேரில் வரவழைத்து அந்த நிவாரணத்தை தற்போது வழங்கி வருகிறார். இதற்காக அவர் தன்னுடைய இல்லத்தில் இருந்து தற்போது கட்சியின் அலுவலகத்திற்கு வந்திருக்கிறார். பனையூரில் இருக்கக்கூடிய அந்த அலுவலகத்திற்கு அந்த சம்பந்தப்பட்ட குடும்பங்களை சேர்ந்த சுமார் 250க்கும் மேற்பட்டோர் வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களிடம் சில நிமிடங்கள் பேசிவிட்டு தற்போது அந்த நிவாரண பொருட்களை வழங்கி வருகிறார். காயத்ரி.
செந்தில், இப்போ இவங்கெல்லாம் எந்த பகுதி மக்கள், எந்த பகுதியில பாதிக்கப்பட்டிருந்த மக்களாக வந்திருக்கிறார்கள்? அவர்களுக்கு தற்போது நிவாரணம் என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. இனி அடுத்தடுத்து களத்திற்கு சென்று களப்பணி குறித்தோ அல்லது கணக்கெடுப்போ நடத்தப்படுமா என்று எதிர்பார்க்கலாம். நன்றி செந்தில்.